அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நோன்பு நோம்பில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது, ரமலான் நோம்பில் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் கடமையானது, இந்த விஷயம் நம்மளுக்கு உபரியான விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து தராவி தொழுகையை பற்றி பார்க்க போகிறோம். தராவி தொழுகை அப்படின்னா என்னென்னா, ரமலான் மாதம் பிறை பார்க்கிறதுல இருந்து ரமலான் மாதம் இறுதி வரை நம்ம இந்த தொழுகையை இரவு தொழுவோம். அதற்கு பெயர் தராவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் தராவி என்ற பெயரை வந்து அல்லாஹ் குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ எங்கேயுமே குறிப்பிடவில்லை. ஹதீஸ்லேயும் சரி குர்ஆன்லேயும் சரி இந்த தராவி அப்படின்ற பெயர் வந்து குறிப்பிடவே இல்லை. அதற்கப்புறம் இந்த தராவி அப்படின்றத வந்து இரவு தொழுகையாக கருதப்படுகிறது, சரிங்களா? அதனால இந்த த இரவு தொழுகையை வந்து நான்காக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது வந்து சலாமுல்லைல் அப்படின்னா இரவு தொழுகை. அதுக்கப்புறம் கியாமுல்லை இரவு நின்று நின்று வணங்குவது. அதுக்கப்புறம் வந்து வித்ரு தொழுகை, வித்ருனா ஒற்றைப்படையாக தொழுவது. அதுக்கப்புறம் வந்து தஹஜுத், தஹஜுத்னா விழித்து தொழுவது, அதாவது இரவு தூங்கி இரவு எந்திரிச்சு தொழுவது தான் தஹஜுத் தொழுகை. அதுக்கப்புறம் இந்த நாளாக பிரிக்கப்பட்டது தான் நம்ம இரவு தொழுகை. இதை தான் தராவி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த தராவி தொழுகையில் வந்து எத்தனை ரக்காய்துகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு சிலர் வந்து எட்டு இருக்குன்றாங்க, ஒரு சிலவங்க வந்து பன்னெண்டு இல்லை இருபது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போது அதுக்கான ஒரு ஹதீஸை பார்ப்போம். உமர் பின் கத்தாப் இருக்கார்ல, அவர் தான் அறிவிச்சிருக்காரு. என்னன்னா, ஒரு மனிதர் வந்து இரவு தொழுகையை தொழுவது வந்து கேட்டிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட. அதுக்கு நபி சொல்லியிருக்காங்க, இரவு நேர தொழுகை நீங்கள் தொழுக நேர்ந்தால் இரண்டு இரண்டு ரக்காய்த்துகளாக தொழுவுங்கள். சுபுஹோடைய நேரம், அதாவது ஃபஜருடைய நேரம் வந்துடும் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் வித்ருவோடைய ஒரு ரக்காய் தொழுதுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் எட்டு ரக்காய்த்தாக தொழுங்க, இல்லை பன்னெண்டாக தொழுங்க, இல்லை இருபதாக தொழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? அதனால் நம்ம இரண்டு இரண்டாக எத்தனை ரக்காய்த்தல ரக்காய்த்துகளாக தொழுகலாம். எக்ஸாம்பிள் வந்து இப்போ எட்டு எட்டு ரக்காய் தொழுத்தனால ஒரு இரவு தொழுக முடியும் அப்படின்னா எட்டு ப்ளஸ் வித்திரு தொழுகை மூணு ரக்காய், அதாவது வித்திரு வந்து எத்தனை ரக்காய்த்தாக தொழுகலாம், அதாவது ஒன்றா ஒன்று ஒரு ரக்காய்த்தாக தொழுகலாம், இல்லை மூணு, இல்லை அஞ்சு, ஏழு, இந்த மாதிரி ஒற்றைப்படையாக தொழுகிறது தான் வித்திரு தொழுகை. இந்த மாதிரி தொழுகிறது வந்து, சரிங்களா? அதாவது எட்டு ரக்காய்த்து ப்ளஸ் அது கூட மூணு ரக்காய்த்து வித்திரு தொழுகிறதாக இருந்தால் பதினோரு ரக்காய்த்தாக ஆயிரும், சரிங்களா? ஒரு ஒரு நாள் எக்ஸாம்பிள் நாற்பது ரக்காய் நைட்டு ஃபுல்லாக தொழுவ முடியும் அப்படின்னா நாற்பது ப்ளஸ் வித்திரு தொழுகை மூணுனா நாற்பத்தி மூணு, அப்படி கூட தொழுதுக்கலாம். அதுக்கான கணக்கே இல்லை, நம்ம எவ்வளோ வேணாலும் தொழுவலாம். இப்போ இந்த தராவி தொழுகை வந்து தனியாக தொழுவது வந்து சிறப்பாக இல்லை ஜமாத்தாக தொழுவது சிறப்பாக பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு நிகழ்வு என்னன்னா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுகை, அதாவது இந்த இரவு தொழுகையை வந்து பள்ளிக்கு சென்று தொழுவதாக இருந்தாங்க. அங்கே போய் தொழுவும் போது அவங்கள பின்தொடர்ந்து மக்கள்கள் வர ஆரம்பித்தாங்க. ஒரு மூன்று நாள் இப்படியே நடக்குது. நான்காவது நாள் வந்து இந்த தொழுகையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதற்காக வரலை. ஏன்னா நபி வந்து இந்த தொழுகையை வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு வந் நம்மளுக்கு கடமையாக்கிடுவானோன்னு ஒரு அச்சத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலை. ஏன்னா இந்த கடமை ஆயிடுச்சுன்னா இந்த இரவு தொழுகையை வந்து ஒரு சிலவங்க தொழுகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சப்பட்டு வரலை. ஆனால் அவங்க மறைந்தக்கப்புறம் நம்ம இப்னு உம உமர் அலி அல்லாஹ் இருக்காங்களா, அவங்களுடைய காலத்தில் ஜமாத்தாக தொழுவப்பட்டுச்சு. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் கூறியிருக்காங்க, தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது இருபத்தேழு மடங்கு சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஜமாத்தாக தொழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வித்ரு தொழுகை வந்து நம்ம இரவின் கடைசியாக தொழுவது வந்து சிறப்பு. கடைசி தொழுகையாக இருக்கணும் இந்த வித்ரு. ஏன்னா நம்ம அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்காங்க, இந்த வித்ரு தொழுகை வந்து இரவின் கடைசியில் தொழுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரமலான் மாதத்தில் வந்து இந்த தொழுகை, அதாவது இரவு தொழுகை முடிஞ்சக்கப்புறம் இந்த வித்திரு தொழுகை தொழுதுக்கலாம். அதுவே நார்மல் டேஸ், அதாவது ரமலான் முடிஞ்சு இல்லை ரமலானுக்கு முன்னாடி உள்ள நாட்கள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ இஷா தொழுகை நைட்டு தொழுவுறீங்க, இந்த இஷாவுடைய தொழுது முடிஞ்சக்கப்புறம் உங்களால் என்னால் தஹஜ்ஜுக்கு எந்திரிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களால் கன்ஃபார்ம் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வித்திரு விட்டுட்டு தஹஜ்ஜுத் தொழும் போது தஹஜ்ஜுத் முடிஞ்ச உடனே நீங்கள் வித்திரு தொழுதுக்கலாம். அப்படி உங்களால் வந்து அந்த தஹஜ்ஜுத் தொழுவை வந்து எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் வந்து இந்த வித் வித்திரு தொழுகையை வந்து நைட்டு இஷாவோடய சேர்த்து தொழுதுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இறைவழி செல்வோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க நம்ம இஸ்லாத்தை அறிந்து கொள்ளட்டும். இறைவழி செல்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.